அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், இந்த உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது எப்படி? சார், 2 நாளாக மலமே போகல சார், டாய்லெட் பக்கமே போகல சார், டாய்லெட் வர மாட்டேங்குது சார். சார் எனக்கு யூரின் ஒரு நாளைக்கு 2 முறை தான் நான் யூரினே போகிறேன் சார். அல்லது நான் யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்குது சார். சார் என் உடம்பில் வேர்வையே வர மாட்டேங்குது சார், வேர்க்கவே மாட்டேங்குது சார். அல்லது எனக்கு சாப்பிட்ட உணவுகள் ஜீரணிக்கவே மாட்டேங்குது, பசிக்கவே மாட்டேங்குது என்று சொல்லக்கூடியவர்களா நீங்கள்? வாங்கள், நம் பதிவுக்குள்ளார போகலாம். இந்த கழிவுகளை வெளியேற்றுவது எப்படி? கண்ட மேனிக்கு கண்டவற்றை தின்று இந்த உடல் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறது. நாம் ஆசைக்காக ருசிக்காக தின்னுகின்ற உணவுகள் இந்த உடலை கெடுக்கிறது. அப்படியானால் எதை தான் சாப்பிட்றது என்று தானே நீங்கள் கேட்குறீங்க, தெரியுது. எல்லா உணவுகளையும் நாம் சாப்பிடலாம். சாப்பிடக்கூடிய உணவுகள் அளவோடு சாப்பிட வேண்டும். எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். பசிக்கும் போது மட்டுமே சாப்பிட வேண்டும். இயற்கையான உணவுகளை சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டால் இந்த உடல் நன்றாக இயங்கும். இந்த உடல் இயக்கம் நன்றாக இருந்தால் நாம் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாய் பல ஆண்டுகள் வாழ முடியும். அப்படியானால் இந்த உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நம்முடைய சித்த பெருமக்கள், சித்தர்கள் வகுத்து வைத்த மருத்துவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு ஓவராக எடை அதிகமாகிவிட்டது, எனக்கு கொழுப்பு அதிகமாகி இருக்கிறது, என்னுடைய வயிற்றில் உள்ள கழிவுகள் சரியாக வெளியேறுவதில்லை என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு சொல்லுகிறேன். எழுதி கொள்ளுங்கள்.
கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் என்றால் சீரகத்தோட இனத்தை சார்ந்தது. அதே நேரத்தில் இது கருப்பாக இருக்கும். சீரகத்தை விட கொஞ்சம் உருவத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கருப்பாக இருக்கும். இந்த கருஞ்சீரகம் 100 கிராம் எடுத்துங்க. 100 கிராம் கருஞ்சீரகம். ஓமம் 200 கிராம் ஓமம். வெந்தயம் 200 கிராம். திரும்ப சொல்கிறோம் பாருங்கள். கருஞ்சீரகம் 100 கிராம், ஓமம் 200 கிராம், வெந்தயம் 200 கிராம். இந்த மூன்றையும் சுத்தம் செய்து நன்றாக அரைத்து சலித்து சூரணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சூரணம் என்றால் நைஸு பவுடர், நைஸாக பவுடராக்கி வச்சுக்கணும். இந்த பவுடர் தாங்க நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. அப்படி என்ன இதுக்கு மகத்துவம் என்றால், இந்த கருஞ்சீரகம் கெட்ட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை செய்கிறது. நம்முடைய உடலிலே அங்கங்கே தேங்கி கிடக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றக்கூடிய வேலையை கருஞ்சீரகம் செய்கிறது. ஓமம் நம் குடலில் உள்ள கெட்ட நாள்பட்ட கழிவுகளை வலித்து வெளியேற்றக்கூடிய வேலையை ஓமம் செய்கிறது. இந்த வெந்தயம் ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. வெந்தயத்தில் அதிகமான நார்ச்சத்துக்கள் உண்டு. இந்த நார்ச்சத்துக்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த குடல் இயக்கத்தை சரி செய்வதற்கு பெரிய உதவி செய்யுதுங்க. நமக்கு இந்த குடல் இயக்கத்தை, அதாவது விரிந்து கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது விரிந்து விரிந்து அது மூடும் குடல், இப்படி தான் அதோட ஃபங்க்ஷன் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது தான் நம்ம உண்ணுகின்ற உணவு ஜீரணித்த பிறகு குடலில் போகும்பொழுது குடலில் இருந்து சத்துக்களை உரிவதற்கு இந்த ஆக்ஷனில் இந்த குடல் இயக்கம் ஆனது இருக்கிறது. இந்த குடல் இயக்கத்தை சரி செய்வதற்கு இந்த வெந்தயம் அற்புதமான ஒரு மருந்து. இதில் கரையும் நார்ச்சத்து, கரையா நார்ச்சத்துன்னு ரெண்டு விதம் இருக்குங்க. ஒரே ஒரு பொருளில் ரெண்டு விதமான ஆக்ஷன், அதாவது வேலையை செய்து.
கரையா நார்ச்சத்து குடலை சுத்தம் செய்து குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுது. கரையும் நார்ச்சத்து நம்முடைய இரத்தத்தில் சேர்ந்து இரத்தத்தோடு டிராவல் பண்ணி பயணித்து அந்த இரத்தத்தில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுகிறது. இப்படி இந்த மூன்று பொருளும் சேர்ந்த ஒரு கலவையை நீங்கள் எப்படி சாப்பிட வேண்டும் என்றால், காலையில் ஒரு ஸ்பூன் உணவுக்கு முன் காலையில் ஒரு ஸ்பூன் வெந்நீரோடு சேர்த்து சாப்பிட வேண்டும். அதே போல் மாலையில் உணவுக்கு பின் நீங்கள் சாப்பிட்டு விட்டு படுக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் வெந்நீரோடு சேர்த்து சாப்பிட வேண்டும். இப்படி நீங்கள் ஒரு 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இந்த உடல் ரொம்ப பருமனாக இருக்கிறது, அதாவது எனக்கு ரொம்ப டயர்டாக ஆகுது, அப்பப்போ எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப அதிகமான வலியாக இருக்குது, அல்லது கை கால்களெல்லாம் ரொம்ப தடுமனாக இருக்குது, தசைகள் அங்கங்கே அப்படியே தொங்குது, இந்த கொழுப்பு கட்டிகள் இருக்குது என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இது அற்புதமான ஒரு மருந்து. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். ஒரு 30 நாள் 40 நாள் கண்டினியூவாக சாப்பிட்ட பிறகு ஒரு 10 நாள் ரெஸ்ட் விட்டுருங்க. ரெஸ்ட்டு விட்டுட்டு திரும்ப ஆரம்பிக்கலாம். திரும்ப ஒரு 40 நாள் சாப்பிடலாம். உங்களுக்கு போதும் என்கிற நிலை ஏற்படும் போது அதை நிறுத்தி கொள்ளலாம். இதில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. இந்த நல்ல மருந்தை சொல்லி கொடுத்த நம்முடைய சித்தர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிப்போம். இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.